கேக் செய்ய தெரியுமா உனக்கு? எப்படி உனக்கு தெரியுமா? எப்படி செய்யணுமா?
மாவு பிஸ்கி
என்ன மாவு போடுவ?
மைதா மாவு இருக்கு, சர்க்கரை வேணும், லைசன்ஸ் லைசன்ஸ் வேணும்.
அப்புறம் ஆ லைசன்ஸா?
லைசன்ஸ் ஊட்டானே
அது லைசன்ஸ் இல்ல, எசன்ஸ்.
Licence licence
essence. ஆ ஆ அப்புறம் குட் எக்கு.
எக் போடணும்.
ஆ
எக் எக் கேக் பண்ணணும்.
எக்கு போடுவோம். அப்புறம் வேற என்ன போடுவோம்?
எக் முட்டை முட்டை cake baking soda, baking powder, soda எல்லாம் போட்டு
ஆ ஆ மிக்ஸ் பண்ணுமா?
மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி
அப்புறம் இப்படி மோ இரு, இது இப்படி பண்ணாவே கொல கொலன்னு வந்துருமா பேஸு?
இல்ல வேக வைக்கணும்.
ஆ வேக வைக்கிறதுக்கு தான் இது போட்டு கொல கொலன்னு வந்து வரலையே. குட்டு எக்குல மட்டும் எப்படி கொல கொலன்னு வரும்? அதுக்கு என்ன ஊத்தணும்? கொஞ்சம் உள்ள தண்ணி ஊத்தணுமா பால் ஊத்தணுமா?
தண்ணி ஊத்தணும், தண்ணி ஊத்தணும்.
தண்ணி தான் ஊத்தணுமா? எல்லாரும் பால் ஊத்துவாங்க, நீ மட்டும் தண்ணி ஊத்துவியா?
பால் பால் தண்ணி ஊற்றணும்.
ஓ சரி சரி. ஆ ஆ
பால் தண்ணி ஊற்றி மூணு நேரம் கலக்கி கலக்கி கலக்கிட்டே இருந்தா கொல கொலன்னு வந்துடும்.
கலக் கலக் கலக்குன்னு ஒரே கலக் கலக்கிடுவோன்னு. ஆ ஆ
அப்புறம் அப்புறம் ஊட்டி சூடு சூடு வச்சு மூடிடுவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து பார்த்தா கேக் முட்டை கேக் வந்துருக்கும்.
எதுல வேக வைக்கணும்? எதுல வேக வைக்கணும்?
குக்கர்ல
குக்கர்லயே வேக வச்சுக்கலாமா? சரி, அவ்வளோதானா? வேக வச்சு எடுத்து ஆற வைக்க வேண்டாம், அப்படியே சாப்பிடலாமா?
ஆறு ஆறு வைக்கணும்.
ஆ இதுதான்டா நீ கரெக்டா சொல்லி இருக்கிற.
வச்சு ஆறு வச்சு
இது மட்டும் நீ கரெக்டா சொல்லியிருக்கிற. ஏன்னா நான் செய்யும் போது பக்கத்துலயே உட்காந்து பாத்துட்டு இருக்கிறேன், அதனால கரெக்டா சொல்றேன்.
நான் ஜிலேபி சொல்றேன்.
மோடி மருந்தா போடா. ஆ ஆ ஆ ஆ குக்கர்.
கலர் பொடி போட்டு மாவு போட்டு அப்புறம் மாவு போட்டு கல் கலர் என்ன என்ன மாவும் தெரியல,
ஆ என்ன மாவு?
மௌனம் தெரியாம ஸ்வீட் பண்றாள் ஜிலேபி.
ஒயிட் மாவு தான்.
அதெல்லாம் ஒயிட் மாவு தான்.
எல்லாம் ஒயிட் ஒயிட்.
ஆ
ம்.
ஒயிட் மாவு போட்டு கலர்
ஆ
ஏன் ஒயிட்?
பொடி போட்டு அப்போ உளுந்து போட்டுருவாங்க.
ம் ஆ
அது அது போட்டுருவாங்க. ஆட்ட ஆட்டிட்டு
ஆ
உளுந்து உள்ள எடுத்துருவாங்க. எடுத்து ஒட்டிட்டு அப்புறம் வந்து
ஆ ஆ
இப்படி இப்படின்னு பண்ணிட்டுருவாங்க.
ம் ம்
அப்புறம் மெந்தி இப்படி வரும். அப்புறம் ஜிலேபி கலர் கலர் பொடி போடணும்.
ம் ம்
நல்ல ஜிலேபி,
நல்ல ஜிலேபி.
ம் கலர் ஜிலேபி, அது ஒயிட் கலர் ஜிலேபி இல்ல.
கலர் ஜிலேபி இல்ல கிரீன் கலர் ஜிலேபி, ரெட் ஜிலேபி எல்லாம் இருக்கு.
ஆ ஆமா சாமி, எல்லாரும் white colour jalebi red colour jalebi தான் செய்யறாங்க.
பொடி போட்டா
நம்ம கிரீன் கலரு பிளாக் கலர் எல்லாம் செஞ்சுக்கலாம்.
பொடி போட்டா அந்த கலர் மாறிடும்.
ஆ ஆ ஆ பொடி போட்டா கலர் மாறிடுறியா சாமி?
பொடி போட்டால் கலர் மாறிடும்.
கலர் பொடி போட்டா.
ஆ சரி.